எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை நோக்கி, தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லவராவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டாயிருந்த பயத்து நிமித்தம் கேட்கப்பட்டு. எனக்கு அருமையானவர்களே, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் அவர் சத்தத்தோடு, பலத்த சத்தத்தோடு, கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினார். இயேசுவுக்கு ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும், ஒரு மாடலாக இருக்க வேண்டும், ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். தன்னை பின்பற்றுகிறவர்கள் தன்னை போலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஜெபம் பண்ணினார். எனக்கு அருமையானவர்களே, என்ன அருமையான ஜெபம் பாருங்கள். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில், மத்தேயு 14:23 அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாக இருந்தார். ஏனென்றால் அதற்கு முன்பாகத்தான் யோவான் ஸ்நானகனை தலையை அவர்கள் வெட்டிவிட்டார்கள். அந்த துக்கம் அவருக்கு அதிகமாய் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய உறவினரும் கூட யோவான் ஸ்நானகன். அதனால துக்கம் அதிகமாக இருந்தது. அவர் ஐந்தப்பம் 2 மீன்கள் கொண்டு 5000 பேரை போஷித்தார். இப்படிப்பட்டதான அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கப்புறமாக அவர் கடல் மீது நடக்க வேண்டும். இப்படிப்பட்டதான காரியங்கள் செய்கிறபடியினாலே ஜெபம் பண்ணினார், ஜெபம் பண்ணினார். எனக்கு அருமையானவர்களே, மார்க் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 35வது வசனம், அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு போய் வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கு ஜெபம் பண்ணினார். ஏன் அவர் அதிகாலையிலே இருட்டோடு புறப்பட்டு போய் வனாந்தரமான ஒரு இடத்தில் ஏன் ஜெபிப்பித்தார் தெரியுமா? அதற்கு முன்பாக அவர் பிசாசுகளை விரட்டினார். அதற்கு பின்பாகவும் பிசாசுகளை விரட்ட வேண்டும். ஆகினால் அவர் அதிகமாக ஜெபம் பண்ணினார். லூக்கா 6:12 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அந்நாட்களிலே அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் அவர் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார். ஏன்? 12 சீஷர்களை அவர் தேர்ந்தெடுக்க வேண்டும். 12 சீஷர்களை அவர் தேர்ந்தெடுத்து ஊழியத்தை அவர் ஸ்தாபிக்க வேண்டும். ஆகினாலே அவர் லூக்கா 6:12 அந்நாட்களில் அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார். கடைசியாக யோவான் 17ஆம் அதிகாரம், அது என்ன அதிகாரம்? பிரதான ஆசாரியனுடைய ஜெபம். சிலுவைக்கு போவதற்கு முன்பாக அவர் தன்னுடைய சீஷர்களுக்காக பரிந்துரை செய்து ஜெபம் செய்து பிதாவை நோக்கி, இவர்கள் எல்லோரையும் நான் விட்டு செல்கிறேன், நீர் என்னோடு கூட இருக்கிறது போல நான் இவர்களோடு கூட இருக்கிறேன், பரிசுத்த ஆவியானவர்களோடு கூட இருப்பார், இவர்களை தேற்றும் ஆற்றும் என்று சொல்லி ஒரு தேற்றரவாளனின் ஜெபம், ஒரு மத்தியஸ்தரின் ஜெபம், ஒரு அவர்களுக்காக மன்றாட்டு ஜெபம் செய்து நமக்கு எல்லாருக்கும் ஒரு மாதிரியாக இருந்தார். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு 14:23, மார்க் 1:35, லூக்கா 6:12, யோவான் 17ஆம் அதிகாரம் முழுவதும், விசேஷமாக எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், முழங்கால் படியிட்டு மிகுந்த சத்தத்தோடு கண்ணீரோடு நாம் இவைகள் எல்லாத்தையும் விட்டுவிட்டோம். ஜெப வாழ்க்கையை விட்டுவிட்டால் ஆண்டவர் நம்மை விட்டு விடுவார். ஜெப வாழ்க்கைக்குள்ளாக வாருங்கள். உங்கள் ஜெப வாழ்க்கையை சீர்படுத்துங்கள். ஜெப வாழ்க்கை, ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன், ஜெபமே ஜீவன், ஜெபமே ஜெயம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் இயேசுவை போல நாம் ஜெபிப்போம். எங்கு போனாலும், ஆற்றங்கரை போனாலும் அங்கு ஜெபம், கடற்கரை ஓரம் போனாலும் அங்கு ஜெபம், ஜெபாலயத்திற்கு போனாலும் அங்கு ஜெபம், வீட்டில் இருந்தாலும் ஜெபம், பயணத்தில் இருந்த போதும் ஜெபம். ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த இயேசுவை போல நீங்களும் நானும் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். தேவன் நம்மளோடு கூட இருந்து நம்மை உபயோகமுள்ள பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் வருவார், உங்களை வரங்களால் நிரப்புவார். உங்கள் ஞானத்தின் வரத்தினாலும் புத்தியின் வரத்தினாலும் நிரப்பி உங்களை எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை வழி நடத்துவார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு நாமத்திற்கு மகிமையாய் நீங்கள் இருப்பீர்கள். God bless you.